Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு ஏக்கர் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். மெயின் ஏரியாவில் அமைஞ்ச ஒரு ஒரு ஏக்கர் நிலம் தான். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளமடி, வெள்ளமடிம்பாங்க. இந்த வெள்ளமடிக்கு நேரம் இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மாண்டிவிளை. அந்த அம்மாண்டிவிளை ஜங்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அம்மாண்டிவிளை ஜங்ஷன் நாலு முக்கு ரோடு தான். இந்த அம்மாண்டிவிளை ஜங்ஷன் நாலு முக்கு ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 20-22 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த அம்மாண்டிவிளை ஜங்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்ட் நாங்கள் விசாரிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 40 லட்சம் அப்படின்றாங்க. 40 லட்சத்துக்கு போகுது அப்படின்ட்டு. ஸோ நம்ம லேண்டு, அதாவது ஒரு ஜஸ்ட் 20-22 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம லேண்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்டோட மதிப்பு 38 லட்சம் அப்படின்றாங்க. அதாவது ஒரு 38 லட்ச ரூபாய்க்கு ஒரு 3 சென்ட் இப்போ போனதான்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ மார்க்கெட் உள்ள ஏரியாவில் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு ஏக்கர் லேண்ட் வந்திருக்கு மிக குறைஞ்ச விலையில். அதாவது இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மிக குறைஞ்ச விலையில் இந்த லேண்ட் வந்திருக்குது. மற்ற பாருங்கள், நல்ல சதுர பூமி. சதுர பூமினாலும் உங்களுக்கு அம்மாண்டிவிளை ஜங்ஷனில் இருக்கனால சுற்றி ஃபுல்லாக வீடுகள். இது நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து ஒரு அம்மாண்டிவிளையிலே ஒரு மிக ஃபேமஸான ஒரு ஹாஸ்பிட்டல். ஸோ ஹாஸ்பிட்டலை ஒட்டி தான் நம்ம லேண்ட் இருக்குது. இந்த லேண்டோடைய பர்பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண மண்டபம், பெரிய கல்யாண மண்டபம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். இந்த ஒரு ஏக்கரில் ஃபுல்லாகவே நீங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எழுப்பலாம். அப்படின்னாச்சுன்னா இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, கல்யாண மண்டபம் வந்துட்டு ரிலேட்டிவாக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பெரிய நல்ல அழகான பில்டிங். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டு போடலாம். ஃப்ளாட்டு போட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே வந்திருக்குது பாருங்கள். மொத்தம் ஒரு ஏக்கர் லேண்டு. இந்த ஒரு ஏக்கருக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு 4.75 லட்சம் கேட்குறாங்க. ஒரு 4.75 லட்சம் கேட்டாலும் கொஞ்சம் லைட்டாக வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். நல்ல ஒரு அழகான லேண்டு, அதாவது ஜங்ஷனில் சதுரமான ஒரு அழகான லேண்டு, ஒரு ஏக்கர் லேண்டு வந்திருக்குது பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.